ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 15வது அத்தியாயம். குண்டாவுக்கு விழிப்பு வந்தபோது அவன் மல்லாந்து படுத்திருந்தான். அவன் தனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என பயந்தான். அவன் உடலில் ஆடைகள் இல்லை. கால்களையும் கைகளையும் இரும்புச் சங்கிலிகள் பிணைத்திருந்தன. அவனுக்கு இரு பக்கங்களிலும் இவனைப் போலவே இருவர் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருந்தார்கள். அறை முழுவதும் இருண்டு கிடந்தது. பொறுக்க இயலாத வெப்பம், துர்நாற்றம் மூக்கை துளைத்து கொண்டிருந்தது. கூச்சல்களும் அழுகைகளும் மன்றாடல்களும் வாந்தியுமாக அந்த அறை படுபயங்கரமாக இருந்தது. தான் எடுத்த வாந்தியும் நெஞ்சின் மேலும் வயிற்றின் மேலும் படர்ந்து நாற்றமடித்துக் கொண்டிருந்தது. தான் இவர்களிடம் சிக்கியதிலிருந்து இந்த 4 நாட்களும் பட்டினிதான். அத்துடன் 4 நாட்களும் தொடர்ந்து பட்ட அடி உதைகளால் உடல் புண்ணாகிவிட்டிருந்தது. அவர்கள் இரும்பு கம்பியால் முதுகில் போட்ட சூடு எரிச்சலாய் எரிந்து கொண்டிருந்தது. அடர்த்தியான ரோமத்துடன் ஒரு பெருச்சாலி குண்டாவின் கன்னங்களில் ஊர்ந்து வந்து மூக்கால் அவன் வாயருகே வாசனை பிடித்தது. அவன் வெறுப்புடன் நடுங்கியவாறு பற்களை நரநரவென கடித்தான். பெருச்சாலி பயந்தோடிவிட்டது. சினத்தை அடக்கிக் கொள்ள முடியாமல் போய் அவன் கைகளையும் கால்களையும் பிணைத்திருந்த இரும்புச் சங்கிலிகளையும் உதைத்தான். அவனுடன் கூடவே அந்த சங்கிலிகளின் பிணைக்கப்பட்டிருந்த அக்கப்பக்கத்திருந்தவர்கள் முன்னும் பின்னும் ஆடி அலைந்து பெருங்குரலில் கோபமாக கத்தினார்கள். பெருங்கோபத்துடன் பயமும் சேர்ந்து சகிக்க முடியாத வலியால் குண்டா எதிரே இருந்த மரப்பலகையில் வேகமாக மோதிக்கொண்டான். காட்டில் வெள்ளைக்காரன் தடியால் அடித்த இடத்திலேயே இப்போதும் மரப்பலகை மோதிக்கொண்டது. அவன் பொறுக்க முடியாத வலியால் துடிதுடித்து போனான். அத்துடன் பக்கத்தில் கட்டப்பட்டிருந்த மனிதன் குண்டாவை தன்னை பிணைத்திருந்த சங்கிலியாலேயே அடித்தான். இருவரும் சிறிது நேரம் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டார்கள். பிறகு களைத்து போய் நின்று விட்டார்கள். இதற்குள் குண்டாவுக்கு வாந்தி வருவது போல் இருந்தது. அவன் சமாளிக்க பார்த்தான், முடியவில்லை. அவன் காலி வயிற்றிலிருந்து புளித்த திரவம் மேலெழும்பி கடைவாய் வழியாக வெளியேறியது. செத்துவிட்டால் நன்றாக இருக்கும் என எண்ணினான் அவன்.
தன் வலிமையையும் அறிவையும் இழக்காமல் இருக்க வேண்டுமானால் தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கருதினான் அவன். சிறிது நேரம் கழித்து சற்று தெம்பாக இருக்கும்போது குண்டா இடது கையால் சங்கிலி பிணைத்த வலது கையை நிதானமாக தடவி பார்த்து கொண்டான். அங்கே ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. மெல்ல சங்கிலியை இழுத்து பார்த்தான். இதுதான் சண்டை போட்டவனின் இடது கையை பிணைத்திருந்தது. குண்டாவின் இடது பக்கமும் இன்னொரு ஆள் கட்டப்பட்டிருந்தான். அவன் விடாமல் முனகிக் கொண்டே இருக்கிறான். இருவரிடையே இடைவெளி இல்லை. யார் கொஞ்சம் அசைந்தாலும் பக்கத்து ஆள் தட்டுப்படுவான். அந்த மூவரும் அடைக்கப்பட்டிருக்கும் அந்த இடம் ஒரு கப்பலின் இருண்ட குறுகிய கொட்டடியாகும். எழுந்து உட்காரும் உயரம் போதாது. கூண்டில் அடைப்பட்ட சிறுத்தை போல் இருக்கிறதே தன்னிலை என்று அவன் வேதனை அடைந்தான். தனக்கு கீழேயும் சுற்றுப்புறமும் கேட்கும் கூக்குரல்களையும் அழுகைகளையும் பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டான் அவன். கூர்ந்து கேட்டபோது அவன் சுற்றிலும் இருந்தவர்கள் பல்வேறு மொழிகளிலும் எழுப்பும் பரிதாப குரல்கள் குண்டாவுக்கு புரிய தொடங்கியது. ஒரு புலானி இன ஆள் அரபி மொழியில் அங்கலாய்த்து கொண்டிருந்தான். சொர்க்கத்திலிருக்கும் அல்லாவே என்னை காப்பாற்றும். சேரரே இன மனிதன் ஒருவன் தன் குடும்பத்தார்களை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தான். அங்கே தன்னுடைய மாண்டிங்கா இனத்தவரும் இருக்கிறார்கள். தான் பயிற்சி காலத்தில் கற்றுக்கொண்ட ரகசிய மொழி சைரா காங்கோவில் ஒருவன் வெள்ளைக்காரர்களை மோசமாக திட்டிக் கொண்டிருந்தான். குண்டாவுக்கு புரியாத பல மொழிகளிலும் சங்கிலிகளில் பிணைக்கப்பட்டிருந்த அந்த மனிதர்கள் கத்திக் கொண்டிருந்தார்கள். குண்டாவுக்கு குடலில் அழுத்தம் அதிகமாயிற்று. கடந்த 4 நாட்களாக எப்படியோ சமாளித்து வந்தாலும் இனி அவனால் பொறுக்க முடியாது. அவனுக்கு அடிக்கடி வயிற்றுப்போக்கு உண்டாயிற்று. ஏற்கனவே கொட்டடிக்குள் துர்நாற்றம் சகிக்க முடியவில்லை. குண்டா தன் பங்குக்கு அதை இன்னும் அதிகப்படுத்தினான். அவன் தன்னையே வெறுத்தான். வெட்கத்தால் பலபலவென அழுதுவிட்டான். 2 கால்களுக்கிடையே இன்னும் போய்கொண்டே இருந்தது. ஏ அல்லா, என்ன பாவம் செய்தேன் என்று எனக்கு இந்த தண்டனை? ஓ, காட்டிலே நான் பிடிபட்ட நாளிலிருந்து நான் தொழவே இல்லை அல்லவா? நான் நிச்சயம் பாவம் செய்தேன். ஆனால் இப்போது நான் முழங்காலிட முடியாது. கிழக்கு எந்த பக்கமோ கூட தெரியவில்லை. குண்டா படுத்திருந்த நிலையிலேயே அல்லாவை மன்னிப்பு கேட்டு தொழுதான். வயிற்றில் பசி கிள்ளியது. அப்போதைக்கே அவன் சாப்பிட்டு 4 நாட்கள் ஆயிற்று. அந்த 4 நாட்களும் அவன் தூங்கினானா? நினைவுபடுத்திக் கொள்ள முயன்றான். தூங்கவில்லை. அதோ காட்டுப்பாதை. முன்னே 2 வெள்ளைக்காரர்களும் பின்னால் 2 கருப்பர்களும் தன்னை நடத்தி சென்று கொண்டிருந்தனர். முன்னே நடந்து கொண்டிருந்த வெள்ளையரின் உடைகள் அதிசயமாக உள்ளன. அவர்களின் நீண்ட தலைமுடி விசித்திரமான வண்ணத்தில் இருந்தது. குண்டா வலுக்கட்டாயமாக கண்களை திறந்தான். தலையை திருப்பினான். உடல் முழுவதும் வியர்வையால் தெப்பமாக நனைந்து விட்டிருந்தது. நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. அவன் தன்னை மறந்த உறக்கத்தில் மூழ்கிவிட்டான். அது ஒரு கெட்ட கனவு. இந்த நாற்றமிடக்கும் கும்மிருட்டு தான் அந்த கெட்ட கனவா? அல்ல, தான் கனவு கண்ட அந்த காட்டு காட்சி உண்மையாக இருந்தது. அவனுக்கு விருப்பமில்லை என்றாலும் அந்த காட்சி அவன் நினைவுக்கு வந்தது.
அந்த காட்டில் வெள்ளைக்காரர்களுடனும் கருப்பு தடியர்களுடனும் சண்டை போட்டு விழுந்துவிட்ட பின்னர் அவனுக்கு விழிப்பு வந்தபோது அவன் வாயில் துணி அடைத்திருந்தார்கள். கண்களையும் துணியை கொண்டு கட்டியிருந்தார்கள். கைகளை பின்னுக்கு கட்டியிருந்தார்கள். கால்களை கயிற்றால் பிணைத்திருந்தார்கள். அவன் தப்பிக்க எவ்வளவோ முயற்சி செய்தான். அவர்கள் அவனை இரத்தம் கொட்டும் வரை கூர்மையான கட்டைகளால் அடித்து நொறுக்கினார்கள். போலங் நதியில் அவனை அவர்கள் படகில் ஏற்றினார்கள். அப்போதும் கண்களை கட்டியிருந்த துணியை அவிழ்க்கவில்லை. குண்டா எதிர்த்த போதெல்லாம் அவனை அவர்கள் செம்மையாக உதைத்தார்கள். கருப்பு துரோகிகள் படகை செலுத்தினார்கள். படகு ஓரிடத்தில் நின்றுவிட்டது. அங்கிருந்து சற்று தூரம் அவனை நடக்க வைத்தார்கள். அங்கே குண்டாவை கீழே தள்ளி ஒரு மூங்கில் தடுப்பில் கயிற்றால் கட்டிவிட்டார்கள். அதன் பிறகே கண்களின் கட்டுகளை அவிழ்த்தார்கள். எல்லாம் ஒரே இருட்டாக இருந்தது. ஆனாலும் வெள்ளையனின் முகம் மட்டும் தென்பட்டது. அவர்கள் இரண்டு மாமிச துண்டுகளை அவன் வாயில் திணிக்க வந்தார்கள். குண்டா தலையை திருப்பிக் கொண்டான். அவர்கள் அவனை கண்மண் தெரியாமல் தாக்கி அவன் வாயை திறக்க வைக்க முயற்சித்தார்கள். ஒன்றும் முடியவில்லை. கடைசியில் அவன் முகத்தில் மாறி மாறி குத்தினார்கள். அப்போதைக்கு அத்துடன் நின்று விட்டார்கள். அவன் விடிந்ததும் கண் விழித்து பார்த்தான். மொத்தம் அங்கே 11 பேர் மூங்கில் கம்புகளில் கட்டி போடப்பட்டிருந்தார்கள். 6 ஆண்களும் 3 இளம் பெண்களும் 2 சிறுவர்களும் அவ்வாறு கட்டப்பட்டிருந்தார்கள். கருப்பு தடியர்களும் வெள்ளைக்காரர்களும் அன்றிரவு பலத்த காவலில் இருந்தார்கள். அந்த பெண்களின் உடலில் ஒரு துண்டு துணி கூட இல்லை. பெண்களை அப்படி அவன் எப்போதும் கண்டதில்லை. ஆண்களும் உடை இல்லாமலேயே இருந்தார்கள். கசையடிகளால் அவர்கள் முகங்களில் ரத்தம் படர்ந்திருந்தது. அவர்களின் முகங்கள் கோபத்தால் சிவந்திருந்தன. பெண்கள் பரிதாபமாக அழுது கொண்டிருந்தார்கள். குண்டா அடக்க முடியாத கோபத்தாலும் முன்னும் பின்னும் ஆடி அசைந்தான். தடிகள் அவன் உடலையெல்லாம் பதம் பார்த்தன. அவன் சுய நினைவை இழந்து விட்டான். நினைவு வந்த பிறகு பார்த்தால் அனைவருக்கும் மொட்டை அடித்திருந்தார்கள். உடல்கள் முழுவதும் பனை எண்ணெய் பூசியிருந்தார்கள். இப்போது அவன் உடலில் உடை இல்லாமல் இருந்தான். மதியத்திற்கு வேறு இரு வெள்ளைக்காரர்கள் வந்தார்கள். அவர்களை கண்டதும் கருப்பு தடியர்களின் முகங்கள் பிரகாசித்தன. மூங்கில் கம்புகளில் கட்டப்பட்டிருந்தவர்களை அவிழ்த்து விட்டார்கள். எல்லோரையும் வரிசையாக நிற்கும்படி கத்தினார்கள். அந்த இரண்டு வெள்ளையரில் ஒருவன் குள்ளமாகவும் பருமனாகவும் இருந்தான். வெள்ளை வெளியேறென்று தலைமுடி அவனுக்கு. இரண்டாம் அவன் உயரமாகவும் எருது போலவும் இருந்தான். சிடுசிடுப்பான அவன் முகத்தில் ஆழமான கத்தி வெட்டுக்கள் இருந்தன. வெள்ளை முடி குள்ள வெள்ளைக்காரனை மற்ற வெள்ளையரும் கருப்பு தடியர்களும் குனிந்து குனிந்து வணங்கினார்கள். வெள்ளை முடி குள்ள வெள்ளையன் குண்டாவை தன் அருகே வரும்படி சைகை செய்தான். அவனோ ஓரடி பின்னுக்கு சென்றான். உடனே அவன் முதுகில் கசையடி விழுந்தது. பின்னால் இருந்த கருப்பு தடியன் குண்டாவை முழங்காலடி செய்து தலையை பின்னுக்கு இழுத்து பிடித்து கொண்டான். குட்டை வெள்ளையன் அருகே வந்து அவன் பற்களை கவனமாக பார்த்தான். கண்ணையும் நெஞ்சையும் வயிற்றையும் பரிசீலனை செய்தான். அவன் குண்டாவின் ஆண்குறிய விரல்களால் பிடித்ததுமே குண்டா பக்கவாட்டில் துள்ளி குதித்தான். அவனுடைய கூக்குரல் குரல் வளையையே உறைந்து விட்டது. அவனை கட்டுப்படுத்த இரு கருப்பு தடியர்களும் பல கசையடிகளும் தேவைப்பட்டன. பின்னர் அவனை குனிய வைத்து பின்பகுதியில் பிரித்து பார்த்து தூரத்தில் தள்ளிவிட்டார்கள். மற்றவர்களும் கூட இப்படியெல்லாம் பரிசித்து பார்த்தார்கள். கூக்குரலிட்டு அழுது கொண்டிருந்த பெண்களின் அவர்களையும் இவ்வாறு பரிசீலனை செய்தார்கள். நெருப்பில் சுட்ட இரும்பு கம்பியால் எல்லார் முதுகிலும் LL என்ற முத்திரையை சூடு போட்டார்கள். அதன் மீது பனை எண்ணெயை தடவினார்கள். அந்த வலியை பொறுக்க முடியாமல் அவர்கள் பரிதாப கதறல்களால் அந்த மூங்கில் காடே அதிர்ந்து போயிற்று. அன்றிரவு எல்லோரையும் இரண்டு படகுகளில் ஏற்றிக்கொண்டு இன்னொரு பெரிய கப்பலை நெருங்கினார்கள். தான் தப்பித்து கொள்ள இதுவே இறுதி வாய்ப்பென குண்டா எண்ணினான். உடனே அவன் படகிலிருந்து எகிறி குதித்தான். உயிருக்கு துணிந்து போராடினான். படகு தத்தளித்தது. அவன் உடல் முழுவதும் கசையடிகள் சரமாரியாக விழுந்தன. சொல்லொணா தடையடிகள் அவனை குற்றுயிராக்கின. முகத்தில் சூடான இரத்தம் ஓடியது. அவனை கயிறுகளால் கட்டி போட்டனர். கயிற்று ஏணியின் மூலமாக கப்பலில் ஏற்றினர். கப்பலின் உயரே வெள்ளை துணி மிகப்பெரியதாக கட்டப்பட்டிருந்தது. அதை திரைச்சீலை என்பார்கள் என்ற விஷயம் அவனுக்கு அப்போது தெரியாது. கப்பலின் மேல் தளத்திலிருந்து அடிப்பாகத்திற்கு இறக்க படிகள் இருந்தன. அந்த வழியே குண்டாவை கொண்டு போய் ஒரு இருட்டு கோட்டையிலே அவனை சங்கிலிகளால் கட்டி போட்டனர். அழுது புலம்பிக் கொண்டிருந்த வேறு இரு மனிதர்களிடையே அவனையும் வைத்து சங்கிலிகளில் கொக்கிகளை மாட்டிவிட்டனர். அவனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. தான் காண்பதெல்லாம் கனவா நனவா என்பதே அவனுக்கு தெரியவில்லை. கடவுள் கிருபையால் இப்போது கனவு கொண்டு கொண்டிருக்கிறான். 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.